கோடிக்கணக்கான கனவுகளை உங்கள் பிள்ளைகள் சுமந்து நிற்கிறான். அதெல்லாம் ஆளுங்க வந்து சின்ன பயலுக, திணி திணி பொடி பயலுகளாம் வந்து ஏதோ அரசியல் பேசுறேன், கருணாநிதி சரியில்லைன்றா, அவங்க சரியில்லைன்றா. அவர் எவ்வளவு பெரிய தலைவர், இருக்கட்டுமே இருக்கட்டுமே. தவறு தவறு தான், யார் செஞ்சாலும் தவறு தான். நாளைக்கு நாங்களே செஞ்சாலும் தவறு தான். அதுக்கு பேர் தான் சத்தியம்னு பேரு, அதுக்குத்தான் உண்மைன்னு பேரு, அதுக்குத்தான் நேர்மைன்னு பேரு. அதைத்தான் விவேகானந்தர் சொல்றார். என்ன சொல்றார்? உண்மைக்காக எதையும் தியாகம் செய்யலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை தியாகம் செய்துவிடக் கூடாது என்று சொல்றார். அந்த உண்மைதான் சத்தியம். அந்த ஒரு சத்தியத்திற்காக நிற்கிற பிள்ளைகள், சத்தியத்திற்காகவே சத்தியமாக நின்ற ஒரு தலைவனின் பிள்ளைகள், அதான் இங்க ரொம்ப முக்கியம். எனவேதான் என் அன்பு மக்களிடத்திலே இருகரமும் விரித்து அநாத பிள்ளைகள், அடிமை பிள்ளைகள், எளிய மக்களின் வாரிசுகள், உழைக்கும் மக்களினுடைய உடன் பிறந்தார்கள் ஓடி வரும். நாம் தமிழர். நமக்குள்ளே சாதி மத பார்வா பாகுபாடுகள் பிளவுகள் வேண்டாம். நாம் தமிழர் என்கிற தேசிய இன உணர்வுக்குள் இணைந்து திரண்டு நம் இனத்திற்கென்று ஒரு வலிமையான அரசியலை கட்டி எழுப்புவோம். வாருங்கள் வாருங்கள். தலைவர் தொண்டர் என்றில்லாது ஒரு தாய் பிள்ளைகளாக இணைவோம் வாருங்கள். அண்ணனும் தம்பியுமாக, அக்கா தங்கையாக, அப்பா பிள்ளையாக, அம்மா மகனாக நாம் ஒன்றிணைவோம் என்று அன்பு கொண்டு அழைத்து வருகிறோம், திரட்டி வருகிறோம், பெரும்படையை கட்டி வருகிறோம். பதினைஞ்சு மாநாடு முடித்து வருகிற தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினாறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற லட்சிய முழக்கத்தோடு மொத்த இடத்திலும், ஒரு இடம் கிடையாது, புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாடு எல்லா இடத்திலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது போட்டியிடுகிறது. ஒருத்தன் சொல்றான், எவ்வளவு திமிர் வாடுறா அவனுக்கு, கருணாநிதியை மொத்தமா போட்டியிடுறதில்ல, அவர் போட்டியிடுறதில்ல, அதனாலதான் நான் இடுறேன். எந்த கட்சியும் போடுறதில்லை, அந்த துணிவு எவருக்கு இல்ல. நாங்க போடுவோம், நாங்க போடுவோம். தோத்தால் யார் இடத்துல? சரியா படிக்கல, ஆசிரியர் அடிச்சார், அப்பா அம்மா ஒழுங்கா பேச்சு கேட்கல, அம்மா அடிச்சார், அப்பா அடிச்சார். நாங்க சரியா இல்லைன்னா மக்கள் தோற்கடிக்க போறாங்க, அதுல ஒண்ணு இல்ல. சரியா இருந்தா வெளில வைக்க போறாங்க. யார் இடத்துல தோக்க போறோம்? யார் இடத்துல? நாங்கள் ஆள்கள் தான் சின்னாலைகள் ஒழிய முதிர்ந்த தத்துவத்தை ஏற்ற முதிர்ச்சியான பிள்ளைகள். எப்போதும் தோல்வி என்பது வீழ்ச்சி அல்ல, சிறந்த பயிற்சி என்ற பக்குவத்தை கொண்ட பிள்ளைகள். பக்குவத்தை கொண்டு தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி. தோல்வி சொல்லுகிறது, என்னை சந்தித்து விட்ட ஒருவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தி இல்லை என்று.
அது ரொம்ப முக்கியம். ஹிட்லர் சொல்றான், நீ வெல்ல வேண்டும் என்று போராடுவதை விட எப்படியேனும் தோற்றே போக கூடாது என்று போராடு என்று சொல்கிறான். வெற்றி எப்போதும் உன்னை வெற்றி எப்போதும் மகிழ்ச்சியுற வைக்கும், ஆனால் தோல்விதான் உன்னை சிந்தித்து வெல்ல வைக்கும் என்று சொல்றான். அதனால அதற்கு பயந்துகிட்டு நாங்க வரல. ஏன்? எங்கள் தலைவன் எங்களுக்கு படிப்பித்தது, எத்தனாயிரம் கிலோமீட்டர் பயணமானாலும் ஒரு காலடி தடத்தில் தான் தொடங்கியாக வேண்டி இருக்கிறது. எனவே எங்கள் லட்சிய பயணத்தை இரண்டாயிரத்தி பதினாறில் தொடங்குகிறோம். மொத்த இடத்திலும் நிற்கிறோம், தனித்து அல்ல. எந்த அரசியல் கட்சியோடும் கூட்டணி வைக்காது, எமது மக்களோடு நின்று எமது மக்களுக்காக தேர்தல் களத்திலே போட்டியிடப் போகிறோம். அதுதான் ஒரே ஒரு முழக்கத்தை முன்வைப்போம். உத்தரப்பிரதேச மாநிலத்திலே புரட்சியை முன்னெடுத்த பெருமகன் ஐயா கன்சிராம் அவர்கள் முன்வைத்த முழக்கம், நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா. இதுதான் இங்கே இருக்கிறது, இதுதான் இங்கே இருக்கிறது. இப்ப வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது நமது இனத்தின் பெருமை. இனி ஏனும் நம் சொந்தவரையே ஆள வைப்போம், அது நமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. அப்ப இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், இனியேனும் இம்மண்ணில் தமிழ் குடி சிறக்கட்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து உயர்ந்த தத்துவ நோக்கத்தில் பசி, பட்டினி, வேலையின்மை, ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது, இவை எல்லாம் இல்லாத ஒரு ஒரு உன்னதமான ஒரு சமூகத்தை மாற்றி படைக்க பெரும் கனவோடு இந்த அரசியலை உங்கள் பிள்ளைகள் கட்டி எழுப்புகிறோம். அதற்கு வலிமை தர வேண்டியது, ஆதரவு தர வேண்டியது, துணை நிற்க வேண்டியது தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தனுடைய வரலாற்று கடமை. இது யாரோ ஒருவருக்கான கட்சி இல்லை, ஒவ்வொரு தமிழருக்குமான. தமிழருக்கு மட்டும்தான் இந்த கட்சியா? இல்லை. நாம் தமிழர் கட்சியின் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. மலையாளி சேரலாம், சேரலாம். மார்வாடி இணையலாம், தாராளமாக இணையலாம். சேட்டு நல்லா சேரலாம். தெலுங்கர் இங்கே இருக்கலாம், கன்னடர் நல்லா வரலாம். கட்சி அனைத்து மக்களுக்குமானது, அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது, தலைமை மட்டும் எப்போதும் தமிழனுக்கானது. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் தத்துவம்.